Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ரோட்டுக்கடை பானிபூரி தான் வீட்டிலே எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பானிபூரி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மாவை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் வந்து மைதா தான் எடுத்திருக்கிறேன். மைதா வந்து நான் அரை டம்ளர் அளவு எடுத்துக்கிடுறேன். ஏன்னா நம்ம வந்து இந்த பானிபூரி செய்கிறதுக்கு வந்து ரவை தான் ரொம்ப ஜாஸ்தியாக தேவைப்படும். இப்போ இந்த அளவில் வந்து நான் அரை டம்ளர் மைதா எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இதை கொட்டிடலாம். இப்போ இந்த டம்ளரில் இது ஒரு டம்ளர் அளவு நம்ம வந்து ரவை எடுத்துக்கலாம். இப்போ இதே டம்ளர் நம்ம ஒரு டம்ளருக்கு ஃபுல்லாக நம்ம ரவை எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவு மாவு எடுத்துட்டா இது ரவை எடுத்திருக்கோம். இப்போ பாருங்க, ஒரு டம்ளர் ரவை இதையும் நம்ம உள்ளே சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நல்லா வந்து இந்த ரவையும் மாவும் மிக்ஸ் அளவு அளவு நல்லா வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காக இந்த மாவில் வந்து நம்ம ரவை வந்து ஜாஸ்தியாக சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு கிறிஸ்பியாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த அளவில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து நம்ம சப்பாத்தி பதத்துக்கு இல்லை பூரிக்கு பிணைவீங்களா அந்த அளவில் வந்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். நம்ம தண்ணியும் வந்து நான் அதே டம்ளரில் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கிடுவோம்.
மம்மி எதுக்கு எல்லாம் தண்ணி ஊற்றீங்க?
அப்போ தானே நல்லா பிசைய முடியும்.
ஆ?
இப்போ வந்து இங்கே பாருங்க, நம்ம ஓரளவு பிசைஞ்சிட்டோம். கொஞ்சம் தனித்தனியாக தான் இருக்கும். நல்லா நம்ம வந்து இழுத்து பிசைங்க. இந்த தண்ணியில் வந்து இன்னும் பாருங்க கொஞ்சம் நமக்கு வந்து தண்ணி இருக்கு. நல்லா இழுத்து இழுத்து நம்ம அப்படி பிசைய பிசைய நல்லா மாவும் இந்த ரவையும் நல்லா தின்றும், மிக்ஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் ரெண்டு கை வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இதை வந்து பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷமாவது நல்லா வந்து ஊற விட்டுருவோம்.
இப்போ இந்த அளவில் வந்து நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிட்டோம். இது அப்படியே வந்து நம்ம ஒரு இருபது நிமிஷம் என்ன பண்ணிடலாம்னா ஊற விட்டுறலாம்.
உங்க அது என்னது?
இதில் அப்படியே வச்சு ஊற விட்டுருவோம்.
ம்.
இருபது நிமிஷம் நம்ம வந்து ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே க்ரீன் சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்குள்ளே பானி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம க்ரீன் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அது ஒரு சைடு நமக்கு ஊறட்டும். இப்போ நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன். ஸோ அரை கைப்பிடி அளவு புதினா அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் என்னுடைய காரத்துக்கு ஏற்றாப்புல நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் எப்படியோ அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து மாங்காய் எடுத்திருக்கிறேன். கிளிமூக்கு மாங்காய் வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு அதுவுமே நான் எடுத்திருக்கிறேன். இதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து எடுத்திருக்கிறேன். அதையும் வந்து அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு என்ன பண்ணிட்டு வந்துடலாம்னா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவில் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதில் வந்து நான் ஒரு செம்பு அளவு அப்படியே நம்ம தண்ணி வந்து நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பானியை வந்து நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துடலாம் இன்னொரு பாத்திரத்தில். நீங்கள் பெரிய சளிப்பு இருந்தால் நீங்கள் அதுகிட்ட கூட சளிச்சுக்கலாம். வடிகட்டி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சூப்பராக நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒவ்வொரு மசாலா வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சால்ட்டு சேர்த்துடலாம். பிளாக் சால்ட் இருந்தால் உங்கள் நீங்கள் வந்து பிளாக் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இதில் வந்து சாட் மசாலா உள்ளே ஆட் பண்ணிடலாம். சாட் மசாலா வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன் உள்ள. அதுக்கப்புறம் இது கூட ஜல்ஜீரா பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறத. நம்ம எப்படினாலும் மோசமாக பானி செஞ்சிருந்தாலும் இதை சேர்க்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது ஒரு ஸ்பூனும் அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்கல, கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன்.
அப்போ இதுக்கப்புறம் புளித்தண்ணி இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ரெடி பண்ணிடுவோம். சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பானி ரெடி. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க கேட்குறப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வந்து உடனே பண்ணி கொடுத்துடலாம். மசாலா மட்டும்தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். இதை அப்படியே நம்ம மூடி ஓரமாக வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம க்ரீன் கலர் பானி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெட் கலர் சட்னி நம்ம வந்து ரெடி பண்ணலாம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து புளி தான் நான் ஊற போட்டிருக்கிறேன். சின்னதாக ஒரு லெமன் சைஸ் புளி ஊற போட்டிருக்கு. இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் கடாயில் புளியை கரைச்சி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இருந்தால் நீங்கள் நாட்டு சுகர் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நம்மள்கிட்ட இருக்கிற ஒயிட் சுகர் தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் வந்து வத்தப்பொடி சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு பிஞ்சு கொஞ்சமாக சீரக பொடி, தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டு நான் கடாயை வச்சுட்டேன். இதை அப்படியே நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து ஒரு இனிப்பு, ஒரு புளிப்பு, ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்ல ஒரு திக்காக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வச்சு சாப்பிடும் போது ஒரு தனி டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதில் வந்து பேர்த்தம்பழம், அதுக்கப்புறம் முந்திரி பழம் இதெல்லாம் சேர்த்து நிறைய இன்க்ரீடியன்ட் சேர்த்து வந்து இன்னும் பண்ணுவாங்க. அது ஒரு நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக நம்ம வந்து இப்படி ஒரு சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் இன்னும் வந்து கட்டியாக இருக்கணும். இந்த சட்னியை பொறுத்தளவு நீங்கள் செஞ்சு வச்சுட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வேணுங்கிறப்போ நீங்கள் எடுத்து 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 நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இல்லை நம்ம சடனாக நம்ம வந்து ரெடி பண்ணினாலும் ஈஸியாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம் அதை செஞ்சு. இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் நம்ம அதில் ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டாக இருக்கும். கிண்டிகிட்டே இருங்க, அது கொஞ்சம் திக்கு பேஸ்ட் வந்துடும் நமக்கு. ரொம்ப கட்டியாக வேண்டாம், ஓரளவு கொஞ்சம் திக்கானா போதும் நமக்கு. நமக்கு இந்த அளவு கட்டியானா போதும். அப்போ நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா இருக்குதும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதை அப்படியே நம்ம நீங்கள் வடிகட்டுறதா இருந்தால் வடிகட்டி நீங்கள் அப்படியே ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரான நமக்கு சிவப்பு கலர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க, சிம்பிளாக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நமக்கு வந்து red colour chutney ready, green colour சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம வந்து பானிபூரியை வந்து சுற்றலாம்.
இப்போ இதுக்கு தேவையான மசாலையெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை வந்து சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, மாங்காய் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் பிசைஞ்சு யூஸ் பண்ணாலும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்போ அதுக்கப்புறமும் சாப்பிட்லாம். நான் லைட்டாக வந்து அந்த பச்சை வாசனை போத்தட்டி கொஞ்சம் லைட்டாக வந்து என்ன செஞ்சுக்கிறேன்னா வதக்கிக்கிறேன். அதுக்கு நான் அடுப்பு ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுட்டேன். கடாய் சூடானோடனே கொஞ்சமாக லைட்டாக நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். ரொம்ப வந்து வதக்கணும்னு இல்லை, லைட்டாக வந்து அதோட பச்சை வாசனை போகிறதுக்கு மட்டும் நம்ம லைட்டாக வதக்கிக்கிடலாம். கொஞ்சம் ஹைலே நீங்கள் வச்சுக்கோங்க, கீழே பிடிக்காத அளவில் நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து ஓரளவு நமக்கு வதங்கிச்சு. இப்போ நம்ம வந்து மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து சேர்த்துருவோம். நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம மிளகு பொடி, அதுக்கப்புறம் வத்தப்பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம பெப்பர் பொடி சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் அரை ஸ்பூன் அளவு மிளகு பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு சூப்பராக மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். இப்போ வந்து இந்த மசாலா வந்து நம்ம லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிறோம். லைட்டாக வந்து நம்ம வதக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வதக்காம சும்மா அப்படியே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். ரெண்டு மசாலாவுமே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம பூரியை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சது வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பூரிக்கு வந்து ரெடி பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து நல்லா ரெண்டு பாகமாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிரிச்சுக்கிடுவோம். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூரிக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு வாட்டி நல்லா வந்து இப்படி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி பதத்துக்கே என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். நம்ம இப்படி எடுக்கும் போது தான் நமக்கு வந்து ஈவனாக இந்த ரெண்டும் இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது ஈவனாக நமக்கு வந்து கிடைக்கும் உருண்டை. அந்த வெடிப்பு அந்த இது எதுவுமே இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து மாவை நல்லா டிப் பண்ணிட்டு நம்ம வந்து சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரியே நல்லா வந்து உருட்டிக்கலாம்.
ரொம்ப மெல்லிசா வந்து நம்ம வந்து உருட்டக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் நம்ம வந்து உருட்டிடக்கூடாது. நார்மலாக இருக்கிறதுல நம்ம பதத்துக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த அளவில் நான் வந்து திரட்டிட்டு, ஸோ நான் டம்ளரோடைய அளவு தான் நான் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட இதே மாதிரி கட்டர் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை வச்சு கூட எடுத்துக்கலாம். இதை விட சின்னதாக வேணுனாலும் நீங்கள் சின்னதாக போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம ஒன் பை ஒன் பையாக எடுத்துடலாம். அப்படியே நல்லா கட் ஆயிடுச்சுன்னா நல்லா வந்துடும். அப்படி இல்லைன்னா பொறுமையாக எடுத்துக்கோங்க. இது அடுத்து நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி நான் திரும்பியும் நம்ம வந்து திரட்டி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் உடனே போடுறதா இருந்தால் நீங்கள் உடனே அப்படியே உடனே சுட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நான் அடுப்பில் வந்து எண்ணெயை வந்து சூடாகி இருக்குது. எண்ணெய் சூடாக இருக்கு. லைட்டாக ஒரு பிஞ்சு போட்டு பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஒவ்வொரு பூரியாக வந்து உள்ளே போட்டுடலாம்.
போட்டீங்க.
ஏன்னா இது வந்து சின்ன கடாயினால நான் ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கிறேன். பாருங்க, நல்லா உப்பி வருது பாருங்க. இதே மாதிரி நமக்கு நல்ல உப்பி வரணும்.
சரி சரி.
ஒன்று ரெண்டு நமக்கு அமுங்க தான் செய்யும், நமக்கு அப்படியே உப்பியெல்லாம் வராது. அதனால ஒன்று ஒன்றா இதே மாதிரி போட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்க, இந்த கலர்ல வரும்போதே நம்ம பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து போட்ட உடனே சட்டுன்னு எடுத்துடக்கூடாது கொஞ்சம். ஏன்னா நமக்கு வந்து அந்த ரவை வந்து நல்லா வேகணும். ஃபர்ஸ்ட் வந்து ஹைல வந்து தீய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியமா நீங்க வந்து தீய வச்சுட்டு ரொம்ப குறைச்சிடாதீங்க. குறைக்காம இந்த அளவுல நீங்க மீடியமா வச்சு நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சுக்கலாம்.
எனக்கு வேணும்
இப்போ அடுத்ததையும் போட்டுருதேன். அடுத்து ரெண்டு போடுதேன்.
வேணும் மம்மி, பானிபூரி வேணும்.
பாருங்க நான் எப்படி நல்லா உப்பி வருதுன்னு. இதே மாதிரி நல்லா உப்பி வரணும். திருப்பி போட்டு திருப்பி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க.
பானிபூரி. நான்.
I
பூரியெல்லாம் நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ நம்ம இது கூட எல்லாமே ஆட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்கள். இப்போ வந்து பானிபூரிக்கு நான் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ பாருங்க, நம்ம வீட்டில் செஞ்ச அந்த பூரியை லைட்டாக நம்ம வந்து இப்படி உடச்சிக்கலாம். நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இது வந்து வதக்குனது, இது வந்து சும்மா நம்ம நார்மலாக பிசைஞ்சது தான். ஸோ ரெண்டுலேயுமே நான் வந்து எடுத்து காட்டுறேன். நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக நம்ம குழந்தைங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா எடுத்து கொடுக்கலாம், செஞ்சு கொடுக்கலாம். நம்ம இதில் கொஞ்சமாக நான் வந்து வெங்காயம் போட்டிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கே கேரட் அப்படியே தூவி இருக்கிறேன். கொஞ்சமாக மாங்காய், இதையும் வந்து அப்படியே உடச்சி போட்டுட்டு அதே மாதிரி தான். அப்புறம் நான் வந்து நம்ம வதக்காத மசாலா வந்து வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக வச்சா போதும் மசாலா. அப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் மாங்காய். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது நம்ம வந்து பானியெல்லாம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம பானியை ஊற்றி நம்ம சாப்பிட்றலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த ரெட் சட்னியை நம்ம ஊற்றிக்கலாம். அப்புறம் அப்படியே உள்ள முக்கி சாப்பிட்டாலும் ஓகே தான். இப்போ அப்படியே நம்ம சாப்பிட்றலாம். செம்ம டேஸ்ட்டுங்க. நம்ம வீட்டிலே இப்படி ஹெல்த்தியாக சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ தாங்க நம்ம ஈஸியாக நம்ம வீட்டிலே குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடைக்கே போக வேண்டாம். நம்ம ஹெல்த்தியாகவும் நம்ம வீட்டிலே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
Um, um.